Welcome to Ennum Ezhuthum.
அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் பருவம் நான்காம் வகுப்பு கணக்கு பயிற்சி புத்தகம் இரண்டாவது பாடம் எண்கள். இந்த பாடத்தில் கொடுக்கப்பட்டுள்ள கேள்விகள் மற்றும் அதற்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கூட்டும் மணிகளை வரைந்து கூட்டுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் எண்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 136 கூட்டல் 10 இரண்டையும் கூட்டி போட சொல்லியிருக்காங்க. கூட்டி போட்டாச்சு. இப்போது பக்கத்தில் ஆணிமணி சட்டம் படம் போட்டிருக்காங்க. அதில் மணியை சரியாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி நாம் குறையுது அப்படின்னாக்கா மணியை அங்கே போடணும். நாம் வரைஞ்சிருக்கிறோம் பாருங்கள், இதே போல் வரையணும். மொத்தம் 6 கணக்கு இருக்குது. 6 கணக்குகளுமே இதே போல் தான் செய்யணும். அடுத்து உனக்கு பிடித்த எண்களை எழுதி கூட்டி விடை காண்க அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. கட்டம் போட்டிருக்காங்க. அதுக்குள்ளே நமக்கு விருப்பமான எண்களை நாம் எழுதிக்கலாம். அது கூட 10 கூட்டி பக்கத்தில் நம்ம எழுதியிருக்கிறோம் பாருங்கள். வலது பக்கத்தில் 100 கூட்ட சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம கூட்டி எழுதியிருக்கிறோம். உங்களுக்கு பிடித்தமான எண்களை போட்டு நீங்கள் கூட்டிக்கலாம். அடுத்த பக்கத்தில் உனக்கு பிடித்த எண்ணை எழுதி கூட்டி விடை காண்க அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. 48 அப்படின்ட்டு நான் எழுதியிருக்கிறேன். அது கூட 10 கூட்டினா 58, 48 கூட 50 கூட்டினா 98. இதே போல் வரிசையாக நான் கூட்டி கூட்டி போட்டிருக்கேன். நீங்களும் அதே போல் உங்களுக்கு பிடித்தமான எண்களை எழுதி கூட்டி போடலாம். உனக்கு பிடித்த 3 இலக்க எண்ணை கட்டத்தில் எழுதி விடை கண்டறிந்து பூக்களுக்கு வண்ணமிடுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல இந்த படத்தை பாருங்கள். நடுவில் 190 அப்படின்ட்டு ஒரு நம்பரை நம்ம சூஸ் பண்ணி போட்டிருக்கோம். 3 இலக்கத்தில் ஒரு நம்பர் போட்டிருக்கோம். எந்த நம்பர் வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். இங்கே நான் 190 அப்படிங்கிற நம்பரை போட்டிருக்கேன். இங்கே பக்கத்தில் கழித்தல் அப்படின்ட்டு ஒரு சின்ன ஒரு குறியீடு போட்டிருக்காங்க. அப்போ கழித்து போடணும். இப்போது மேலே 10 அப்படின்ட்டு இருக்குது. 190ல் 10 கழிச்சிட்டா மீதி 180. அதே போல் பக்கத்தில் 20 அப்படின்னு இருக்குது. 190ல் 20 கழித்து மீதி 170 அப்படின்ட்டு இங்கே போட்டிருக்கோம். அதே போல் இங்கே பக்கத்தில் 30 அப்படின்னு அவங்க கொடுத்துருக்காங்க. 190ல் 30 கழித்து 160 அப்படின்னு போட்டிருக்கோம். இதே போல் சுற்றி உள்ள நம்பர் எல்லாத்தையுமே கழித்து நம்ம போட்டிருக்கோம். அடுத்த பூ பக்கத்தில் இங்கே பாருங்கள், 300 அப்படின்ட்டு நான் போட்டிருக்கேன் நம்பரு. பக்கத்தில் கூட்டல் அடையாளம் போட்டிருக்காங்க. இதை கூட்டி கூட்டி போடுறோம். இப்போ மேலே 100 அப்படின்ட்டு அவங்க கொடுத்துருக்காங்க. 300ஐயும் 100ஐயும் கூட்டினா 400 அப்படின்ட்டு நம்ம மேலே போட்டிருக்கோம். அடுத்து 200 அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. 300ஐயும் 200ஐயும் கூட்டி 500 அப்படின்ட்டு போட்டிருக்கோம். இதே போல் சுற்றி உள்ள எண்களை நம்ம கூட்டி கூட்டி எழுதியிருக்கிறோம். நீங்கள் வேறு நம்பரை போட்டு கூட நீங்கள் கூட்டி எழுதிக்கலாம்.
நீ ஒவ்வொரு மாதமும் 200 ரூபாய் சேமிப்பு திட்டத்தில் பணம் செலுத்தி வருவதாக கணக்கிட்டு அட்டவணையை நிறைவு செய்து வினாக்களுக்கு விடையளி அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிறு சேமிப்பு திட்டம் ஒவ்வொரு மாதமும் செலுத்தப்பட்ட தொகை மொத்தம் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜனவரி மாதம் 200 ரூபாய், மொத்தம் 200. பிப்ரவரி மாதம் செலுத்தப்பட்ட தொகை 200 ரூபாய், மொத்தம் 400. இதே போல் கடைசியாக பார்த்தீங்கன்னா மொத்தம் 2400 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. கீழே கேள்வியை பாருங்கள். ஃபஸ்ட்டு கேள்வி, ஜூன் மாதம் வரை நீ செலுத்திய மொத்த தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜூன் மாதம் வரை செலுத்திய மொத்த தொகை 1200 ரூபாய். டிசம்பர் மாதம் வரை நீ பணம் செலுத்தினால் கிடைக்கும் மொத்த தொகை எவ்வளவு? ரூபாய் 2400. மூன்றாவது கேள்வி, பிப்ரவரி முதல் செப்டம்பர் வரை நீ செலுத்திய மொத்த தொகை எவ்வளவு? ரூபாய் 1600. நான்காவது கேள்வி, நீ டிசம்பர் மாதம் வரை சேமித்த மொத்த தொகையிலிருந்து 400 எடுத்துவிட்டால் மீதமுள்ள தொகை எவ்வளவு? ரூபாய் 2000. இதே போல் மேலே கொடுக்கப்பட்டுள்ள அட்டவணையிலிருந்து நம்ம ஆன்சர் எடுத்து எழுதணும். அடுத்த பக்கத்தில் விரிவாக்கம் செய்து பெருக்கி விடை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரண்டு கணக்குகள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். 14 பெருக்கல் 3, 12 பெருக்கல் 7. ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்கள். இதை எப்படி செய்யணும் அப்படின்ட்டு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மாடல் அவங்களே செஞ்சு காட்டியிருக்காங்க. இப்போ 14ஐயும் 3ஐயும் நம்ம பெருக்கணும். இதை டைரெக்டாக பெருக்காமல் முதல்ல 1 10 அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? 14 அப்படிங்கிறதுக்கு 1 10 சொல்லி பாருங்கள். 10ங்கிற இடத்துல 1 அப்படின்னு இருக்குது, அதனால் ஒரு 10 இருக்குது. அந்த ஒரு 10ஐயும் 3ஐயும் முதல்ல பெருக்கி போட்டிருக்காங்க பாருங்கள். 10 3 30 அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்தது ஒன்றுகள் இடத்துல உள்ள எண் 4 அப்படின்னு இருக்குது. அந்த 4ஐயும் 3ஐயும் பெருக்கினா 4 3 12 அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போது இரண்டையும் கூட்டி கீழே போட்டிருக்காங்க. 14 பெருக்கல் 3 = 42. இதே போல் விரிவாக்கம் செய்து பெருக்கி போட சொல்லி இந்த கணக்கு கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் உள்ள கணக்கு நாம் போட்டிருக்கோம் பாருங்கள். இதே போல் நீங்களும் போட்டுக்கலாம். 12 பெருக்கல் 7, இதை முதல்ல 10 பெருக்கல் 7 அப்படின்னு போட்டு 17 70ன்னு போட்டாச்சு. 2 பெருக்கல் 7ன்னு போட்டு 14. அப்போ ரெண்டுத்தையும் கூட்டி போட்டுக்கோங்க கீழே. இதுதான் விடை. இதே போல் அடுத்த கணக்கையும் பாருங்கள். விரிவாக்கம் செய்து பெருக்கி விடை காண்க. இந்த கணக்கும் அதே போல் தான், சேம் மெத்தடு தான் எல்லாமே. இதே போல் நீங்களும் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். உனக்கு பிடித்த இரண்டு ஈரிலக்க எண்களை எழுதி அவற்றை விரிவாக்கம் செய்து பெருக்கி விடை காண்க. இங்கே கட்டம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே நம்பரை நாமளே எது வேணாலும் போட்டுக்கலாம். அந்த நம்பரை வைத்து நம்ம பெருக்கி கீழே போட்டிருக்கோம் கணக்கு. இந்த கணக்கு பாருங்கள்.
அடுத்த பக்கத்துலையும் அதே மாதிரியான கணக்குகள் தான் கொடுத்துருக்காங்க. விரிவாக்கம் செய்து பெருக்கி விடை காண்க அப்படின்ட்டு அந்த பக்கம் முழுக்க இதே போல் நம்ம ப்ராக்டிஸ்க்காக கொடுத்துருக்காங்க. எல்லா கணக்கையும் நம்ம போட்டிருக்கோம். நீங்களாகவே போட்டு பென்சிலில் போட்டு பாருங்கள். சரியாக இருக்குதான்னு பார்த்து கடைசியில் செக் பண்ணிக்கிட்டு அப்புறமே நீங்கள் பேனாவில் எழுதிக்கலாம். அடுத்த பக்கத்தில் வரைந்து சம பங்கிடுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன்று, 6 லட்டுகளை டேவிட் மற்றும் ரஹீமிற்கு சமமாக பிரித்து கொடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவங்களே பிரித்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதே போல் கீழே கணக்கு நம்ம அதை செய்ய சொல்கிறாங்க. மாலா வாங்கி வந்த 15 முறுக்குகளை தன்னுடைய தோழிகளான ஜான்சி மற்றும் பேகத்துடன் சமமாக பங்கிட்டு கொண்டாள் எனில் ஒவ்வொருவருக்கும் கிடைத்த முறுக்குகள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொத்தம் வாங்கிய முறுக்குகள் 15. அதை 3 பேருக்கும் பிரிக்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் 5 முறுக்குகள் கிடைக்குது. அதான் இங்கே படமாக நம்ம வரைஞ்சிருக்கிறோம் பாருங்கள். அடுத்த கணக்கு, அஜய் தான் வாங்கி வந்த 30 ஆப்பிள் பழங்களை தன் வீட்டில் இருந்த 5 கூடைகளில் சமமாக பிரித்து வைத்தார். ஒவ்வொரு பழக்கூடையிலும் உள்ள ஆப்பிள் பழங்களின் எண்ணிக்கையை கண்டுபிடி. மொத்தம் உள்ள பழங்கள் 30. அதை 5 கூடைகளில் பிரித்து வைக்கும்போது ஒவ்வொரு கூடையிலையும் 6 ஆப்பிள்கள் இருக்கும். அதான் இங்கே நம்ம படமாக வரைஞ்சிருக்கிறோம். அடுத்த பக்கத்தில் அட்டவணையை நிறைவு செய்க அப்படின்ட்டு ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க பாருங்கள். பெருக்கல் கூற்றுகள், வகுத்தல் கூற்றுகள் அப்படின்ட்டு அவங்களே கொடுத்துருக்காங்க. பெருக்கல் கூற்றுகள் கொடுத்துருக்காங்க ஒரு சில இடத்துல. அதை நம்ம வகுத்தல் கூற்றுகளாக மாற்றி எழுதியிருக்கிறோம். இதே போல் நம்ம எழுதணும். அடுத்து வகுத்தல் கணக்கு, 3 எளிமையான வகுத்தல் கணக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை நம்ம இங்கே செஞ்சுருக்கிறோம். ஃபஸ்ட்டு கணக்கு ஈவு 27 மீதி 0. இரண்டாவது கணக்கு ஈவு 107 மீதி 0. மூன்றாவது கணக்கு 166 ஈவு மீதி 0. இந்த மாதிரி வகுத்தல் கணக்கு இந்த இடத்துல போடணும். நானே உருவாக்குவேன். உனக்கு பிடித்த எண்ணிக்கையில் தட்டில் சாக்லேட்டுகள் வரைந்து அவற்றை உன் நண்பர்களுக்கு சமமாக பங்கிட்டு மகிழ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எத்தனை எண்ணிக்கையில் வேண்டுமானாலும் நம்ம இங்கே சாக்லேட் வரைஞ்சிக்கலாம். நான் 6 சாக்லேட் வரைஞ்சிருக்கிறேன். மிட்டாய்களின் மொத்த எண்ணிக்கை 6, நண்பர்களின் எண்ணிக்கை 3. ஒரு நண்பருக்கு கிடைத்த மிட்டாய்களின் எண்ணிக்கை 2. இந்த மாதிரி கணக்குகளை நாமளாவே செய்து பார்க்கலாம் இங்கே. அடுத்து பொருத்தமான குறியீடுகளை கொண்டு நிரப்புக அப்படின்ட்டு கூட்டல், கழித்தல், சமக்கோலன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கீழே பாருங்கள், குறியீடை நாம் சரியாக போட்டிருக்கோம். இதே போல் நீங்களும் போட்டுக்கோங்க.
அடுத்த பக்கத்தில் கதை கணக்கிற்கு பொருத்தமான கணக்கை எழுதுக அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்கள். ராஜாவிடம் 16 சிவப்பு பந்துகளும் 27 பச்சை பந்துகளும் இருந்தன எனில் அவனிடம் உள்ள மொத்த பந்துகள் எத்தனை? அவங்களே செஞ்சுருக்காங்க. கட்டத்தில் பாருங்கள், 16 கூட்டல் 27 மொத்தம் 47 அப்படின்ட்டு அவங்களே போட்டாங்க. அடுத்த கணக்கு நம்ம செஞ்சுருக்கோம் பாருங்கள். அம்மா செய்த 30 லட்டுகளில் பாலா 9 லட்டுகளை தின்றான் எனில் மீதம் எத்தனை லட்டுகள் இருக்கும்? அம்மா செய்த லட்டு மொத்தம் 30, அதில் 9 பாலா தின்று விட்டான். அப்போது 30 மைனஸ் 9 மீதி 21. மூன்றாவது கணக்கு பாருங்க. ஓர் அடுக்கில் 12 முட்டைகள் உள்ளன எனில் இதே போன்று 3 அடுக்குகளில் எத்தனை முட்டைகள் இருக்கும்? 12 பெருக்கல் 3 36. அடுத்து படத்தை பயன்படுத்தி கதை கணக்கை உருவாக்கி தீர்வு காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு படம் கொடுத்துருக்காங்க பாருங்க. சுரேஷிடம் 150 இளநீர்கள் இருந்தன. அதில் 48 இளநீர் விற்று தீர்ந்து விட்டால் மீதி உள்ள இளநீர்களின் எண்ணிக்கை என்ன? இந்த மாதிரி நாமளாகவே ஒரு கதை கணக்கு உருவாக்க சொல்கிறாங்க. 150 கழித்தல் 48, மீதி இருப்பது 102. அடுத்து இங்கே ஒரு வீட்டு பல்பொருள் அங்காடி அப்படின்ட்டு இருக்குது. இது சம்மந்தமாக ஒரு கணக்கு நம்ம எழுதியிருக்கிறோம் பாருங்கள். ராஜி தனது வீட்டிற்கு ரூபாய் 1200 மதிப்புள்ள 3 நாற்காலிகள் வாங்குகிறார். அவர் கடைக்காரருக்கு எவ்வளவு தொகை தர வேண்டும்? ரூபாய் 1200 பெருக்கல் 3 3600 ரூபாய் தர வேண்டும். அடுத்த பக்கத்தில் எண் கோட்டை உற்று நோக்கி அதில் உள்ள 10ஐ டிக் செய்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எண் கோடை பாருங்கள். 17க்கு அருகில் உள்ள 10 அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 17க்கு அருகில் உள்ள 10 20, அதை நம்ம டிக் பண்ணியிருக்கிறோம். 13க்கு அருகில் உள்ள 10 10, அதை நம்ம டிக் பண்ணியிருக்கிறோம். அடுத்து கீழே ஒரு எண் கோடு கொடுத்துருக்காங்க. 44க்கு அருகில் உள்ள 10 40, 46க்கு அருகில் உள்ள 10 50. அருகில் 100உடன் இணைக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், 240 அப்படின்ட்டு நடுவில் நம்பருக்கு பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு 200, வலது பக்கத்தில் 300 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 240 100உடன் இணைக்கும் போது அது 200 கூட போய் சேரும் இல்லையா? அதை கோடு போட்டு அவங்க இணைச்சிருக்காங்க பாருங்கள். இதே போல் 380 அதுக்கு 400, 790க்கு 800, 610 அப்படிங்கிறது 600 கூட தான் போய் சேரும். நம்ம தவறாக போட்டிருக்கோம், அதை அடித்தாச்சு.
அடுத்து 110 அப்படிங்கிறது 100 கூட போய் சேரும். 850 அப்படிங்கிறது 900 கூட போய் சேரும். இதை நீங்கள் சரியாக கோடு போட்டு நினச்சிக்கோங்க. அடுத்து எண்களுக்கு அவற்றின் தோராய மதிப்பின் வண்ணத்தை தீட்டுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எண்கள் வரிசையாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன்று அவங்களே கலர் பண்ணியிருக்காங்க பாருங்கள். 60லேருந்து 64 வரைக்கும் ஒரு கலரு, 65லேருந்து 70 வரைக்கும் ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. அப்போ 64 வரைக்கும் வரக்கூடிய எண்கள் 60ஓடு சேரும். 65லேருந்து அதுக்கு பிறகு வரக்கூடிய எண்கள் 70ஓடு சேரும். இதான் அதுக்கு அர்த்தம். இதே போல் அதுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களை பாருங்கள். இதை நம்ம பிரித்து கலர் பண்ண சொல்லியிருக்காங்க. 124 வரைக்கும் உள்ள எண்கள் 120ஓடு சேரும். 125லேருந்து மீதி எல்லாமே 130ஓடு போய் சேரும். அதே போல் அதுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களுக்கு நம்ம கலர் பண்ணியிருக்கிறோம் பாருங்கள். இதே போல் பிரித்து நீங்களும் கலர் அடித்து காட்டணும். அருகில் உள்ள 10 மற்றும் 100க்கு தோராயப்படுத்தி எழுதுக அப்படின்ட்டு அட்டவணை கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு எண்கள் கொடுத்துருக்காங்க. அருகில் உள்ள 10, அருகில் உள்ள 100 அப்படின்ட்டு ரெண்டாக பிரித்து எழுதியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன்று அவங்களே எழுதியிருக்காங்க பாருங்கள். அடுத்த 4 எண்களை நாம் எழுதியிருக்கிறோம் பாருங்கள். இதே போல் 10க்கும் 100க்கும் தோராயப்படுத்தி எழுதியிருக்கிறோம். நீங்களும் எழுதிக்குங்க. சரியான விடையை டிக் செய்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அருகில் உள்ள 100க்கு தோராயப்படுத்தினால் 300ஆக தோராயப்படுத்தப்படும் எண் எது? ஆனா இருக்கு பாருங்க, 255. இதுதான் சரியான பதில். இரண்டாவது கணக்கு, அருகில் உள்ள 10க்கு சரியாக தோராயப்படுத்தப்பட்டதை தேர்ந்தெடு. ஈனா இருக்கு பாருங்க, 91இன் தோராய மதிப்பு 90. மூன்றாவது கணக்கு, 73ஐ அருகில் உள்ள 10க்கும் அருகில் உள்ள 100க்கும் தோராயப்படுத்தினால் கிடைப்பது டேஸ் டேஸ். ஆவண்ணா 70, 100. அடுத்த பக்கத்தில் எண்களை அருகில் உள்ள 10க்கு தோராயப்படுத்தி உண்மை மதிப்பையும் தோராய மதிப்பையும் கண்டுபிடித்து அதிகமானதை டிக் செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாம் இந்த கணக்கை செஞ்சிட்டோம். கீழே கணக்கு ஆன்சர் போட்டாச்சு. இதை பார்த்து நீங்கள் அப்படியே நோட் பண்ணிக்கலாம். அடுத்த கணக்கு பாருங்கள். எண்களை அருகில் உள்ள 10க்கு தோராயப்படுத்தி உண்மை மதிப்பையும் தோராய மதிப்பையும் கண்டுபிடித்து அதிகமானதை டிக் செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதையும் நம்ம செஞ்சுருக்கோம், அப்படியே பார்த்துக்குங்க. அடுத்த கணக்கு, அருகில் உள்ள 100க்கு தோராயப்படுத்தி உண்மை மதிப்பிற்கும் தோராய மதிப்பிற்கும் உள்ள வித்தியாசத்தை கண்டுபிடி அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதையும் நம்ம செஞ்சுருக்கிறோம், பார்த்துக்குங்க. அடுத்த பக்கத்தில் உண்மை மதிப்பிற்கும் தோராய மதிப்பிற்கும் உள்ள வித்தியாசத்தை கண்டுபிடி அப்படின்ட்டு ஒரு கணக்கு கொடுத்துருக்காங்க. இந்த கணக்கை படித்து பாருங்கள். இதை நம்ம செஞ்சுருக்கிறோம், பார்த்துக்குங்க. இரண்டாவது கணக்கும் அதே போல் தான். 3 கணக்கு இருக்குது மொத்தம். மூன்றாவது கணக்கும் அதே போல் தான் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்து நீங்கள் அப்படியே எழுதிக்கலாம்.